கரூரில் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். முன்னதாக மாரியம்மன் கோயில் முன்பு வணங்கிவிட்டு தனது பிரச்சாரத்தை அவர் தொடர்ந்தார். அவருக்கு அப்பகுதி பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பளித்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், மக்கள் தனக்கு வாய்ப்பு வழங்கும் பட்சத்தில் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் சுகாதாரத்திற்கு முன்னுரிமை கொடுத்து பணியாற்றுவேன் என வாக்குறுதி வழங்கினார். பரப்புரையின் போது திரளான பாஜக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
மக்கள் இந்த முறை வந்து மாற்றத்துக்கு தயாராகி விட்டார்கள். மக்களை தயவு கூர்ந்து எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு முறை வாய்ப்பு தாருங்கள். அந்த வாய்ப்பு இளைய சமுதாயம், எதிர்கால சமுதாயம், கல்வி, வேலை வாய்ப்பு, கண்டிப்பாக சுகாதாரம், இதை இதுக்கு முன்னுரிமை கொடுத்து கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். எதுக்காக சொல், நீங்கள் ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள். அந்த வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்தி உங்கள் நீங்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கையை நூறு சதவீதம் நாங்கள் காப்பாற்றுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.